கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறோம். அதுக்கு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, 3 பச்சை மிளகாய், 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 ஸ்பூன் ஒரு வாணல் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எல்லாத்தையும் வதக்கணும். வதக்கிட்டு பார்க்கலாம். இன்னொரு வாணல் வச்சுருக்கேன். அது வதங்கிறதுக்குள்ள இந்த கத்திரிக்காவை நம்ம நல்லா வதக்கிக்கணும். 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1/4 கிலோ கத்திரிக்காய் நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை எடுத்து இந்த எண்ணெயிலே இது நல்லா வதங்கட்டும். இன்னொரு ஸ்பூன் கூட எண்ணெய் ஊற்றிங்க. 3 ஸ்பூன் எண்ணெய். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிட்டு இந்த டைமில் ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா. ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், அதனால் மிளகாத்தூள் நான் 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் நிறையா போட்டுக்கலாம் காரத்துக்கு. இது நல்லா வதங்கினோடனே ஒரு நிமிஷம் வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ கத்திரிக்காய் இங்கே நல்லா வதங்கிட்டு இருக்குது. இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதங்குது. இந்த டைமில் இதுக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும். கத்திரிக்காய் வதங்கிட்டு இதை எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அதே வாணலில் அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. அதில் 1/2 ஸ்பூன் ஜீரகம், ஜீரகம் பொரிஞ்சோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். கத்திரிக்காயில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் உப்பை போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் கொதிச்சோன்னா கத்திரிக்காய் இதில் போடணும். தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டும். மசாலா நல்லா கொதிக்குது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த கத்திரிக்காயை அதில் சேர்த்தணும்.
இது சிம்மில் தான் இனிமேல் வேகணும். நல்லா அப்படியே கொஞ்சம் சுண்டி வரும். அதனால் சிம்மில் வச்சு வேக வைங்க. வித்தியாசமான சுவையில் கத்திரிக்காய் தொக்கு ரெடி. சுவையான கத்திரிக்காய் தொக்கு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.